வணக்கம். விஸ்வாமித்திர முனிவரும் ராமரும் லட்சுமணரும் காட்டிற்கு செல்லுகிறார்கள். அப்படி செல்லுகிற போது கரும்பில் காற்று மோதி அந்த கரும்பிலிருந்து தேன் பாய்ந்து கழனிகளை நிறைத்து வளம் கொளிக்கக்கூடிய ஒரு சோலையை அடைந்தார்கள். அந்த சோலைக்கு காமனாசிரம ஸ்தலம் என்று பெயர். முன்பொரு சமயம் நதியும் மதியும் சூடிய பெருமான் தவம் இருந்த புண்ணிய ஸ்தலம். அவர் தவம் இருந்த காரணத்தினால் மன்மதன் தனது மலர்கணைகளை பெருமான் மீது ஏவினார். பெருமான் தனது நெற்றி கண்ணால் மன்மதனை பொசுக்கினார். அப்படிப்பட்ட அந்த புண்ணிய ஸ்தலமான காமனாசிரம புண்ணிய ஸ்தலத்திலே ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியும் லக்ஷ்மணனும் முனிவரும் அன்றைக்கு தங்கினார்கள். அதற்கு பிறகு அவர்கள் கால்நடையாக நடந்து சென்றார்கள். அப்படி நடந்து சென்றபோது ஒரு பாலை வந்தது. மரம் எங்கும் இல்லை, எந்த உயிரினங்களும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பாலை நிலத்தை பார்த்தார்கள். அதை கம்பன் சொல்லுகிறான், எரிந்தெழு கொடுஞ்சுரம் இணையது எய்தலும் அருந்தவன் இவர் பெரிது அளவில் ஆற்றலை பொருந்தினர் ஆயினும் பூவின் மெல்லியர் வருந்துவர் சிறிது என மனத்தின் நோக்கினான். ராமரும் லட்சுமணரும் நடந்து பழக்கமில்லாதவர்கள். அவர்கள் அரண்மனையில் பிறந்தவர்கள், மாளிகையில் வளர்ந்தவர்கள். ஆனால் இப்படி காட்டிற்கு வந்து நடந்து பழகாதவர்கள். ஆகையினால் விஸ்வாமித்திர முனிவர் நினைக்கிறார், இந்த நிலம் எப்படிப்பட்ட நிலம்? பாலை நிலம், எரிந்தெழு கொடுஞ்சுரம், அதாவது வெம்மையை தரக்கூடிய எரியும் நெருப்பை போன்ற வெப்பத்தை தரக்கூடிய நிலம் இந்த பாலை நிலம். இந்த நிலத்திற்கு ராமரும் லட்சுமணரும் வந்திருக்கிறார்கள். அப்படி அவர்கள் வந்த காட்சியை நினைத்து விஸ்வாமித்திரர் நினைக்கிறார், இவர் பெரிது அளவில் ஆற்றலை பொருந்தினர், இவர்கள் அளவில்லாத ஆற்றலை உடையவர்கள் என்றாலும் கூட பூவின் மெல்லியர் வரிந்துவர் சிறிது, அதாவது அவருடைய பாதம் மென்மையான பாதம், பூவை போன்ற பாதம், கல்லிலும் முள்ளிலும் நடந்து பழகாதவர்களுடைய பாதம். அப்படிப்பட்டவர்கள் இந்த பாலை நிலத்தில் வந்திருக்கிறார்கள். அதனால் அவர் என்ன நினைக்கிறாராம், இவர் பெரிது அளவில் ஆற்றலை பொருந்தினராயினும் இவர்கள் பெரிய அளவில் அளவில்லாத ஆற்றலை உடையவர்கள்தான் என்றாலும் பூவின் மெல்லியர் வருந்துவர் சிறிது என மனத்தின் நோக்கினான். தனது மனத்திலே நினைத்து பார்க்கிறார் விஸ்வாமித்திரர்.
இவர்கள் சிறிது வருந்துவர் என்று மனத்திலே நினைக்கிறார். அடுத்தவருடைய வருத்தத்தை உணரக்கூடிய, அடுத்தவருடைய பிரச்சனையை உணரக்கூடிய மனப்பாங்கு மனிதர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை விஸ்வாமித்திரர் அந்த இடத்திலே நமக்கு சொல்லித் தருகிறார். அப்படி நினைத்துவிட்டு ராமரை பார்க்கிறார். நோக்கினன். ராமரையும் லட்சுமணனையும் விஸ்வாமித்திரர் பார்க்கிறார். அவர் பார்த்தவுடன் அவர் முகம் நோக்க நோக்குடைக்கோ குமரரும், அவர் எதற்காக நம்மை பார்க்கிறார் என்று ராமரும் லட்சுமணரும் முனிவருக்கு பக்கத்திலே போய் நிற்கிறார்கள். அப்படி நின்றபோது நான்முகன் ஆக்கின விஞ்சைகள் இரண்டும் அவ்வழி ஊக்கினன். பிரம்மதேவர் விஸ்வாமித்திரருக்கு கற்றுக் கொடுத்த இரண்டு மந்திரங்கள், ஒன்று பலை, இன்னொன்று அதிபலை. அந்த ரெண்டு மந்திரங்களையும் ராமருக்கும் லட்சுமணருக்கும் உபதேசம் செய்தார். அந்த மந்திரங்களுடைய மகத்துவம் என்ன என்று கேட்டால், அந்த மந்திரத்தை கற்றுக்கொண்டு அதை உச்சாடனம் செய்தால் அவர்களுக்கு களைப்பு வராது, பசி வராது, பிணி வராது, நோய் வராது, எந்த ஆபத்தும் வராது. அவ்வளவு மகத்துவமும் பவித்திரமும் வாய்ந்த மந்திரம் அந்த பலை அதிபலை என்கிற மந்திரம். அது மட்டுமல்ல, தோள் வலிமையை கொடுக்கக்கூடிய மந்திரம். அந்த மந்திரத்தை பிரம்மதேவர் விஸ்வாமித்திரருக்கு உபதேசம் செய்தார். விஸ்வாமித்திரர் ராமருக்கும் லட்சுமணருக்கும் உபதேசம் செய்தார். எப்போது முனிவர் இந்த ரெண்டு பேருக்கும் உபதேசம் செய்தாரோ அப்போதே அந்த மந்திரத்தை இவர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள். அதற்கு பிறகு முனிவரும் ராம லட்சுமணரும் அந்த பாலை வெளியே வருகிறார்கள். ராமருக்கு இந்த இடத்தில் ஒரு சந்தேகம் வருகிறது. இந்த பாலை எப்படி உருவானது, இதற்கு என்ன காரணம், யார் காரணம் என்கிற சந்தேகம் ஸ்ரீராமருக்கு ஏற்பட்டது. அதனால் விஸ்வாமித்திர முனிவரிடத்திலே ராமர் கேட்கிறார். சுழிபடு கங்கை அம் தொங்கல் மோலியான் விழிபட வந்ததோ? அதாவது கங்கையும் கொன்றையும் மலரையும் சடையையும் தாங்கிய எம்பெருமான் சிவபெருமானுடைய அந்த நெற்றிக்கண் பட்டு இந்த நிலம் வெந்து விட்டதோ? வேறுதான் உண்டோ? வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதோ? பழிபடர் மன்னவன் படைத்த நாட்டின் ஊங்கு அழிவது என் காரணம். பழி சுமந்த ஒரு மன்னனுடைய கொடுங்கோல் ஆட்சியின் காரணமாக இந்த பகுதி முற்றிலும் இப்படி அழிந்து விட்டதா? அறிஞ கூறு பெருமானே, நீங்கள் இதற்கு என்ன காரணம் கூறுங்கள் என்று ராமர் கேட்டுக்கொண்டார். என்றலும் ராமனை நோக்கி, அப்படி சொன்ன ராமனை பார்த்து விஸ்வாமித்திர முனிவர், இன் உயிர் கொன்று உழல் வாழ்க்கைகள், இங்கு ஒருத்தி இருக்கிறாள், அவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? இன் உயிர் கொன்று உழல் வாழ்க்கையில் இனிய உயிர் கிடைப்பதற்கரிய உயிர்களையெல்லாம் கொன்று அவர்களை தின்று வாழும் வாழ்க்கையை உடையவள் ஒருத்தி இருக்கிறாள். அவள் எப்படிப்பட்டவள்? கூற்றின் தோற்றத்தல், கூற்றம் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட தோற்றம் உடையவள். அன்றியும் ஐயிரு நூறு மையல்மா ஒன்றிய வலியினள். ஐயிரு நூறு என்றால் 1000, 500 பெருக்கல் 2, 1000 யானை பலம் உடையவள். ஊழித்தீயனாள், உலகத்தையே அழிப்பதற்காக வந்த நெருப்பை போன்றவள் அவள் என்று விஸ்வாமித்திர முனிவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இடத்திலே சொன்னார். அந்த காலத்தில் சுகேது என்றொரு யக்ஷன் இருந்தான். அந்த யக்ஷன் பிரம்மதேவரிடத்திலே மகப்பேறு வேண்டி தவம் பண்ணினான். அந்த தவத்தின் காரணமாக அவனுக்கு ஒரு பெண் பிறந்தாள். அவள் பெயர் தாடகை. அந்த தாடகைக்கு சுந்தன் என்பவனை மணமுடித்தான் சுகேது. இந்த சுந்தனுக்கும் தாடகைக்கும் 2 குழந்தைகள் பிறந்தார்கள். ஒருவன் மாரீசன், இன்னொருவன் சுபாகு. அப்படிப்பட்ட அந்த தாடகை தான் அந்த வனத்திலே இருந்து கொண்டு அவ்வளவு அட்டகாசங்களையும் செய்து வந்தாள். அந்த தாடகையை விஸ்வாமித்திரர் சொல்லுகிறார், மண்ணுறுத்து எடுப்பினும் இந்த பூமியே எடுத்து வீசக்கூடியவள், இந்த பூமியை புரட்டி போடக்கூடியவள், கடலை வாரினும் கடலிலே இருக்கக்கூடிய அவ்வளவு தண்ணீரை வேண்டுமானாலும் உறிந்து எடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவள், விண் உரித்து இடிப்பினும் ஆகாயத்தையே இடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவள், வேண்டின் செய்கிருப்பாள், இந்த வேலையெல்லாவற்றையும் செய்யக்கூடியவள் இந்த தாடகை. எண் ஒரு தெரிவரும் பாவம் ஈண்டிவோர் பெண் உரு கொண்டன திரியும் பெற்றியாள். அவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா ராமா? எண் ஒரு தெரிவரும் பாவம் ஈண்டி, இந்த உலகத்தில் என்னென்ன பாவம் இருக்கிறதோ எல்லா பாவங்களும் ஒன்று திரண்டு ஒரு பெண் உரு கொண்டால் எப்படி இருக்குமோ அவள்தான் இந்த தாடகை என்று சொன்னார். சூடக அற உழல் சூல கையினள், அவளுடைய கையிலே சூலம் இருக்கும், நாககங்கணம் பூண்டிருப்பாள், காடுறை வாழ்க்கையில் இந்த காட்டிலேதான் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பாள். கண்ணில் காண்பரேல் ஆடவர் பெண்மையை அவாவும் தோழினாய், ஆடவர்கள் பெண்களை விரும்பக்கூடிய அளவுக்கு தோளழகை உடையவனே ராமா. தாடகை என்பது அச்சலைக்கு நாமமே. அந்த அரக்கியுடைய பெயர் என்ன தெரியுமா? தாடகை என்று விஸ்வாமித்திரர் சொன்னார். உளப்பெரும் பிணிப்பரா உலோபம் ஒன்றுமே அளப்பெரும் குணங்களை அளிக்கும் ஆறுபோல். உலோபம் என்று சொன்னால் பொருளாசை என்று பொருள். உளப்பெரும் பிணிப்பரா உலோபம் ஒன்றுமே அளப்பெரும் குணங்களை அளிக்கும் மார்போல். ஒருவருக்கு நல்ல குணங்கள் ஏராளம் இருக்கலாம், ஆனாலும் அந்த நல்ல குணங்களை உடைய அந்த ஒருவரிடத்தில் பொருளாசை மட்டும் அளவுக்கு அதிகமாக இருக்குமானால் எல்லா நல்ல குணங்களையும் அழித்துவிடும். அதுபோல கிளப்பரும் கொடுமையை அரக்கி கேடிலா வளப்பெரு மருத வைப்பு அழித்து மாற்றினாள். இந்த மருத நிலம், மருதம் என்பது வயலும் வயல் சார்ந்த இடமும், அவ்வளவு செழிப்பான நிலம் இந்த நிலம், சோலை வளம் நிறைந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை இந்த அரக்கி தாடகை எப்படி மாற்றிவிட்டாள்? ஒரு பாலை நிலம் போல மாற்றிவிட்டாள். முன் உலகு அழித்து முனிதந்த உயிர் எல்லாம் தன் உணவு என கருது தன்மையினள். பிரம்மதேவர் படைக்கிறார், எல்லா உயிர்களையும் அவர் படைக்கிறார். அந்த பிரம்மதேவன் படைத்த உயிர்களை எல்லாம் தன் உணவு என கருது தன்மையினள். இவள் தனக்கான உணவு என்று நினைக்கக்கூடியவள் இந்த தாடகை. மைந்த இனி என் உணர்த்துவது? மகனை போன்ற அந்த ராமனிடத்தில் அவர் சொல்லுகிறார், இனி என்ன சொல்வதற்கு நான் இருக்கிறது? இனி சிறிது நாளில் மண் உயிர் அனைத்தையும் வயிற்றிலிடும் என்றார். இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் தன் வயிற்றிலே இட்டுக்கொண்டு இந்த உயிரினங்களை அழித்து விடுவாள் என்று விஸ்வாமித்திர மகரிஷி சொன்னார். அங்கு ஒருவன் அப்பரிசு உரைப்ப, அந்த விஸ்வாமித்திர முனிவர் இப்படியெல்லாம் சொல்லுகிறார். அது கேளா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அதை கேட்கிறார். கேட்டுவிட்டு கொங்கு உரை நரைக்குல மலர் செவி குலுக்கா, அதாவது அவருடைய சிரசிலே மலர்கள் சூடியிருக்கிறார். அந்த மலரிலிருந்து மணம் வீசுகிறது, தேனும் பிளிற்றுகிறது. அப்படி மணம் வீசி தேன் பிளிற்றுகின்ற மலர் சூடிய தனது சிரசை சற்று குலுக்கியவாறு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கேட்கிறார், எங்கு உறைவது இத்தொழில் இயற்றுபவள் என்றான். இந்த இவ்வளவு அட்டகாசம் செய்து கொண்டிருக்கிறாளே அந்த தாடகை, அவள் எங்கு இருக்கிறாள் என்று கேட்டான். சங்கு உரை கரத்து ஒரு தனிச்சிலை தரித்தான். பாஞ்சசன்னியமும் கோதண்டமும் தாங்கிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி விஸ்வாமித்திர முனிவரிடத்திலே கேட்கிறார். அதற்கு விஸ்வாமித்திர முனிவர் சொல்லுகிறார், கைவரை எனத்தகைய காளை உரை கேளா, அதாவது மலை போன்ற தோற்றத்தை உடைய யானை போலவும் இருக்கிறான். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நடந்தால் சிங்கம் போல நடக்கிறான் என்று ராமாயணம் சொல்லும். சில இடங்களிலே யானை போல நடக்கிறான் என்றும் சொல்லும். இங்கே கம்பன் சொல்லுகிறான், கைவரை எனத்தகைய மலை போன்ற தோற்றத்தை உடையவன் ஸ்ரீராமன். அந்த ஸ்ரீராமன் யானை போலவும் இருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த ராமனிடத்திலே ஐவரை அகத்து இடை அடைத்த முனி. ஐவரை என்று சொன்னால் ஐந்து பொறிகள், ஐந்து பொறிகளையும் அடக்கிய முனிவர். அது சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஐந்து பொறிகளையும் அடக்கிய அந்த விஸ்வாமித்திரர் அவர் சொல்லுகிறார், ஐய, இவ்வரை இருப்பது அவள், இங்குதான் அவள் இருப்பாள், அவள் வேறெங்கும் செல்ல மாட்டாள், இங்கு எங்கேயாவது இருப்பாள். நமது வீடுகளில் ஏதாவது பொருளை வைத்துவிட்டு கேட்டால் இங்கு இந்த பக்கம்தான் இருக்கும், அங்கே இங்கே எங்காவது இருக்கும் என்று நாம் சொல்லுவோம் இல்லையா? அதே போல அந்த முனிவர் சொல்லுகிறார், ஐய ஐயனே, இவ்வரை இருப்பது அவள், இந்த பக்கம்தான் அவள் இருப்பாள் என்பதனின் முன்புவோர். அப்படி சொன்னார், அவ்வளவுதான். அப்படி சொன்ன மாத்திரத்திலே மைவரை நெருப்பு எரிய வந்தது என வந்தாள். மை என்று சொன்னால் மலை. ஒரு மலையில் வந்து நெருப்பு பிடித்தால் எப்படி இருக்கும்? அப்படி மைவரை நெருப்பு எரிய வந்தது என வந்தாள். ஒரு மலையே தீப்பிடித்து எரிந்தது போல அவர்களுக்கு முன்பாக வந்து நின்றாள் தாடகை. முனிவருக்கு முன்னால் வந்து நின்றாள் இல்லையா தாடகை? அவள் வந்தவுடன் ஒரு சூலத்தை எடுத்துக்கொண்டு ஸ்ரீராமரை மீது ஏவுவதற்கு அவள் தயாரானாள். அதை பார்க்கிறார் முனிவர். அண்ணல் முனிவர்க்கு அது கருத்து எனினும், அதாவது சூலத்தை ஏந்தி ஸ்ரீராமரை வீழ்த்துவதற்கு துணிந்து விட்டாள் தாடகை. அந்த நேரத்தில் ராமன் அதுபோல ஒரு ஆயுதத்தை ஏவி தாடகை வீழ்த்த வேண்டும் என்று முனிவர் நினைக்கிறார். அண்ணல் முனிவருக்கு அது கருத்து. எப்போது அவள் ஆயுதத்தை எடுத்து விட்டாளோ உடனடியாக ஸ்ரீராமனும் ஆயுதத்தை எடுத்து அவளை வீழ்த்த வேண்டும் என்று எதிர்பார்த்தார். ஆவி உன் என வடிக்கணை தொடுக்கிலன். ஆனால் ராமன் ஆயுதத்தை எடுக்கவில்லை. அவன் பார்த்து கொண்டு நிற்கிறான். உயிர்க்கே துண் எனும் வினை தொழில் தொடங்கியுளள். ஆனால் அவள் எப்படிப்பட்டவளாக இருக்கிறாள்? இவன் ராமனை கொன்றுவிட வேண்டும் என்கிற முனைப்புடையவளாக அவள் இருக்கிறாள். ஆனால் ராமன் எப்படி நிற்கிறானா? பெண் என மனத்திடை பெருந்தகை நினைந்தான். தனக்கு முன்னால் வந்து நிற்பவள் ஒரு பெண், இந்த பெண்ணை எப்படி வீழ்த்துவது என்று அவன் நினைந்து அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்கிறான். விஸ்வாமித்திர முனிவர் பார்க்கிறார். தீதென்று உள்ளவை யாவையும் செய்து எம்மை கோதென்று உண்டிலள். ராமா, இவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? தீதென்று உள்ளவை யாவையும் இந்த உலகத்தில் என்னென்ன தீமைகள் உண்டோ எல்லா தீமைகளையும் செய்தவள் இவள்.
அப்படிப்பட்ட இந்த தாடகை என்னை விட்டு வைத்திருக்கிறாள். எதற்காக என்னை விட்டு வைத்திருக்கிறாள் தெரியுமா? கோதென்று உண்டிலள், நான் வெறும் சக்கை என்று நினைத்து என்னை அவள் இன்னும் சாப்பிடவில்லை. இத்தனையே குறை, இதுதான் நடந்தது, இதுதான் குறை. யாதென்று எண்ணுவது இக்கொடியாளையும், இந்த கொடியவளை நீ யாரென்று நினைத்து விட்டாய்? மாதென்று எண்ணுதியோ மணிப்பூணினாய், இவளையும் நீ ஒரு பெண்ணாக நினைக்கிறாய், இவளையுமா நீ ஒரு பெண்ணாக நினைக்கிறாய் என்று விஸ்வாமித்திர முனிவர் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இடத்திலே கேட்கிறார். விஸ்வாமித்திரர் இன்னும் சொல்லுகிறார், மன்னும் பல்உயிர் வாரித்தன் வாய்ப்பெய்து தின்னும் புன்மையின் தீது ஏது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் பிடித்து தான் தனது வாயிலே போட்டு அவர்களையெல்லாம் உண்டு அவர் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். இதை விட தீமை தரக்கூடியது ஏதாவது இருக்கிறதா? பின்னும் தாழ்குழல் பேதமை பெண்ணிவள் என்னும் தன்மை எளிமையின் பாலதே. இவள் பின்னக்கூடிய கூந்தலையும் மடமையும் உடைய பெண் இவள் என்று நினைத்தால் அதைவிட தாழ்வானது வேறெதுவும் கிடையாது. அதனால் ராமா, ஈரில் நல்லறம் பார்த்து இசைத்தேன். நான் சொல்லக்கூடிய தர்மம் இருக்கிறதே, அது எப்படிப்பட்ட தர்மம் தெரியுமா? ஈரில் நல்லறம், என்று மாறாத தர்மம். அந்த என்று மாறாத தர்மத்தை நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன். இவள் சீறி நின்று இது செப்புகின்ற நலன். இவளிடத்தில் எனக்கு எந்த தனிப்பட்ட முறையிலும் கோபம் கிடையாது. ஆனால் ஆறி நின்றது அருளன்று. நீ சினம் தணிந்து இப்படி நிற்கிறாயே, இது அருள் கிடையாது. அரக்கியை கோரி என்று எதிர் அந்தணன் கூறினான். இந்த அரக்கியை நீ எப்படியாவது வீழ்த்தி விடு, கொன்றுவிடு என்று அந்தணனாகிய விஸ்வாமித்திர முனிவர் சொன்னார். புதிய கூற்றனையால் புகைந்து ஏவிய கதிர்கோள் மூவிலை காலவும் தீ முனி விதியை மேற்கொண்டு நின்றவள் மேல் உவாமதியின் மேல் வருகோள் என வந்ததே என்று கம்பன் பாடுவான். அதாவது தாடகை ஒரு மூன்று கூர்மையான அம்பு போன்ற அந்த சூலப்படையை ஏவுகிறாள். அது விதியை மேற்கொண்டு நின்றவன் மேல், முனிவர் ஏவிய கட்டளையை தான் மேற்கொண்டு அந்த தாடகை எதிர்கொண்டு நிற்கிறான். அந்த ராமனிடத்தில் அவள் ஏவிய அந்த சூலப்படை வந்து பாய்ந்து வருகிறது. அது எப்படி இருக்கிறதாம்? உவாமதியின் மேல் வருகோள் என வந்ததே. மதியின் மேல் வருகின்ற கேது என்கிற ஒரு கோள் போல வந்து சேர்ந்தது என்று கம்பன் பாடுகிறான். இந்த இடத்தில் ஒரு விஞ்ஞான உண்மையை சொல்லியிருக்கிறான் கம்பன். அதாவது அந்த கிரகணம் என்று சொல்லுவோம் இல்லையா, அதாவது இந்த சந்திரனுடைய நிழலின் மேல் சூரியன் வருவதும் சூரியனுக்கு மேலாக சந்திரன் வருவதும் கிரகணம் என்று நாம் சொல்லுகிறோம். சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் என்று சொல்லுகிறோம். அந்த காலத்திலேயே நமது பெரியவர்கள் அவர்களுக்கு தெரிந்த பாஷையில் அல்லது அவர்களுக்கு தெரிந்த அர்த்தத்தில் இந்த கிரகணத்தை அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். ஆங்கிலேயர்கள் உலகத்திற்கு கிரகணத்தை சொல்லுவதற்கு முன்பாகவே ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்பாக நம்மவர்கள் நாளையும் கோளையும் அறிந்து வைத்திருந்தார்கள். என்றைக்கு கிரகணம் வரும் என்பதை பஞ்சாங்கத்தில் குறித்து வைத்திருந்தார்கள். அதை 1200 ஆண்டுகளுக்கு முன்பாக கம்பன் சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? உவாமதியின் மேல் வருகோள் என வந்ததே. சந்திரனுக்கு முன்பாக, சந்திரனுக்கு முன், அதாவது அதுக்கு மேலாக ஒரு கோள் போல வந்து நின்றதாம். எது? அந்த தாடகை ராமரிடத்தில் ஏவிய அந்த சூலப்படை வந்து நின்றது என்று கம்பன் சொல்லுகிறான். மாலும் அக்கணம் வாளியை தொட்டதும் கோலவிற்கால் குனித்ததும் கண்டிலர். அந்த நேரத்தில் ஸ்ரீ மால் என்றால் மகாவிஷ்ணு, அந்த மகாவிஷ்ணுனுடைய அம்சமாகிய ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி வாளியை தொட்டதும், அந்த அம்பை அவர் தொடுகிறார், அவர் தொட்டதும் கோலவிற்கால் குனித்ததும் கண்டிலர். அந்த வில்லை அவர் வளைத்ததும் யாரும் பார்க்கவில்லை, அம்பை எடுத்ததும் யாரும் பார்க்கவில்லை. பிறகு என்ன நடந்ததாம்? காலனை பறித்து அக்கடியால் விட்ட சூலம் மற்ற துண்டங்கள் கண்டனர். தாடகை ஏவிய அந்த சூலத்தை ராமன் ஏவிய அம்பு துண்டாக்கி விட்டது. எப்போது ராமன் அந்த அம்பை எடுத்தான், எப்போது வில்லை எடுத்தான் என்பதை யாரும் பார்க்கவில்லை. அதற்குள் எல்லாம் முடிந்து விட்டது. தாடகை ஏவிய அம்பு ரெண்டு துண்டாக முறிந்து விட்டது. அதைத்தான் எல்லோரும் பார்த்தார்கள் என்று ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய வில் திறத்தை கம்பன் பாடி வைக்கிறான். ராமன் தாடகையிடத்தில் அம்பை ஏவினான். அந்த அம்பு எப்படி பாய்ந்து சென்றது என்பதை கம்பன் பாடுகிறான். சொல்வொக்கும் கடிய வேக சுடுசரம். ராமன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை பேசினால் எவ்வளவு வேகமாக வந்து விழுமோ அப்படி ராமனுடைய வில்லிலிருந்து அம்பு பாய்ந்து சென்றது. சொல்லொக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்வொக்கும் நிறத்தினால் மேல் விடுத்தலும். ராமனுடைய நிறம் கரிய நிறம். அந்த கரிய நிறமுடைய செம்மல் அல்வொக்கும் நிறத்தினால், அருள் என்றால் இருள், இருள் போன்ற நிறத்தை உடைய அந்த தாடகை இடத்தில் அந்த அம்பை ஏவினான். ஏவியவுடன் வைரக்குன்ற கல்வொக்கும் நெஞ்சில் தங்காது. அதாவது அந்த தாடகனுடைய உடல் எப்படி இருந்ததா?
கல் மாதிரி இருந்ததாம். வைரம் பாய்ந்து கல் போல் அவ்வளவு உறுதியாக இருந்ததாம். அப்படிப்பட்ட அந்த தாடகையினுடைய மார்பில் பாய்ந்து நெஞ்சில் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று. கல்லாத மூடர்களிடத்தில் நல்லோர்கள் அறிவுரை சொன்னால் எப்படி அந்த மூடர்களிடத்தில் சென்று சேராதோ, எப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ, அப்படி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஏவிய அந்த அம்பு தாடகையினுடைய உடலிலே பாய்ந்து அவளை கொன்று அதற்கு பிறகு சென்று சேர்ந்தது என்று கம்பன் வியக்கிறான். பொன்னெடும் குன்றம் மன்னான் புகர்முக பகழி என்னும் மன்னெடும் காலவன் காற்று அடித்தலும் இடித்து வானில் மல்நெடு மாறி பெய்ய கடையுகத்து எழுந்த மேகம் மின்னொடும் இடியினோடும் வீழ்வதே போல் வீழ்ந்தாள். ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அம்பு பட்டு தாடகை வீழ்ந்தாள் இல்லையா? அவள் வீழ்ந்ததை கம்பன் எப்படி ஒப்புமைப்படுத்துகிறான் என்றால், மேகம் சூழ்கிறது, இடி இடிக்கிறது, மின்னல் வெட்டுகிறது, அதற்கு பிறகு அந்த கருமேகங்கள் கருக்கொண்டு மழையாக பொழிகிறது. மழையாக பொழிந்து அந்த மழை நீர் பூமியிலே வந்து விழுகிறது. இந்த சம்பவத்திற்கும் ராமனுடைய அம்புபட்டு தாடகை நிலத்திலே விழுவதற்கும் ஒப்புமைப்படுத்தி பாடுகிறான் கம்பன். பொன்னடும் குன்றம் மன்னான், அது குன்றம் போன்ற தோள்களை உடைய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி புகர்முக பகழி என்னும் மன்னடும் காலவன் காற்று அடித்தலும், அவன் அந்த அம்பு என்கிற காற்று வீசுகிறது. அதற்கு பிறகு இடி இடித்து வானில் கல்நெடு மாறி பெய்ய, வானிலிருந்து மாறி பெய்து பூமிக்கு வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி மின்னோடும் இடியினோடும் வீழ்வதே போல் வீழ்ந்தாள். அப்படி கீழே விழுந்து இறந்தாள் தாடகை என்று கம்பன் அந்த காட்சியை கவிதையாக்குகிறான். வாசனால் மலரோ நன்ன மாமுனி பணிமராத காசூலாம் கனக பைம்புண் காகுத்தன் கன்னிப்போரில். அதாவது காகுத்தன் என்றால் ராமன். இந்த ராமனுக்கு இது கன்னிப்போர், முதல் போர். வாசனால் மலரோன் அன்ன மாமுனி பணிமராத, அதாவது பிரம்மதேவர் போன்றவன் விஸ்வாமித்திரர். அந்த விஸ்வாமித்திரர் இட்ட கட்டளை தாடகையை வதம் செய்ய வேண்டும் என்பது. அந்த கட்டளையை ஏற்று காகுத்தன் தனது கன்னி போரில் கூசிவாள் அரக்கர்தங்கள் குலத்துயிர் குடிக்க அஞ்சி கன்னி போரில் தாடகை வதம் செய்தான். அந்த தாடகை கண்டு தேவர்களும் நடுங்குவார்கள், யமனே நடுங்குவானாம். அப்படி யமனே நடுங்கக்கூடிய அந்த தாடகையை பார்த்து குலத்துயிர் குடிக்க அஞ்சி, அவளுடைய உயிரை குடிப்பதற்கு அஞ்சி ஆசையால் உழலும் கூற்றும் சுவை சிறிது அறிந்தது அன்றே. கூற்றமும் அந்த தாடகையினுடைய உயிரை சிறிது சுவைத்தான் என்று கம்பன் பாடுகிறான். அப்படி யமனும் அஞ்சுகிற அளவுக்கு தனது அட்டகாசங்களை செய்து வந்த அந்த தாடகை வீழ்ந்தாள், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய கன்னி போரில் வீழ்ந்தாள் என்று கம்பன் பாடுகிறான். தாடகை வீழ்ந்து விட்டாள். தேவர்கள் பார்த்தார்கள், அவர்களெல்லாம் மகிழ்ந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், யாமும் எம் இருக்கை பெற்றேன், எங்களுடைய இருக்கையை நாங்கள் நிரந்தரமாக பெற்றுவிட்டோம், உனக்கு இடையூறும் இல்லை. விஸ்வாமித்திர முனிவரே, உங்களுக்கு இனி யாகம் செய்வதற்கு ஒரு இடையூறும் இனி ஏற்பட போவதில்லை. கோமகற்கு இனி நீ தெய்வ படைக்கலம் கொடுத்தி, இந்த தசரத சக்கரவர்த்தியினுடைய 2 புதல்வர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, இவர்களுக்கு தெய்வ படைக்கலங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அந்த மாமுனிவருக்கு உரைத்தார்கள். பின்னர் விற்கொண்ட மலையானான் மேல் வில்லை எடுத்திருக்கக்கூடிய ராமச்சந்திர மூர்த்தியின் மேல் பூமழை பொழிந்து வாழ்த்தி விண்ணவர் போயினாரே. மலர்களையெல்லாம் தூவி ராமனையும் லட்சுமணரையும் விஸ்வாமித்திரரையும் வாழ்த்தி தேவர்கள் எல்லோரும் மறைந்து போனார்கள் என்கிற அளவில் இந்த தாடகை வதம் முற்று பெறுகிறது. இந்த தாடகை வதம் நமக்கு சில செய்திகளை நமக்கு கற்றுத்தருகிறது. ஒன்று, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய குருதேவராக இந்த இடத்தில் விஸ்வாமித்திரர் வருகிறார். ஒரு மாணவ பருவத்திலே இருக்கக்கூடியவன் வளரும் காலத்தில் அவன் நல்லதொரு குருவை அவன் அடைய வேண்டும். அப்படி ஒரு நல்லதொரு குருவை அடைந்து விட்டால் அந்த குரு இடக்கூடிய கட்டளையை அவன் நிறைவேற்ற வேண்டும் என்கிற செய்தியை இந்த சம்பவம் நமக்கு சொல்லித் தருகிறது. வளரக்கூடிய வயதில் நல்ல ஒரு குருவை அடைய வேண்டும் என்பது மட்டுமல்ல, நல்லோர்களுடைய சேர்க்கையும் ஒரு மாணவனுக்கு இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. ஒரு வித்தையை படிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி கல்லிலும் முள்ளிலும் நடந்து பழக்கமில்லாத ராமனும் லட்சுமணரும் காடு வழியே நடந்து கால் சிவக்க நொந்து அந்த பாடத்தை பயின்றார்களோ, அப்படி படிக்கிற நாளில் சில சோதனைகள், சில வேதனைகள், சில கஷ்டங்கள், நஷ்டங்கள் வரலாம். அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நாம் பாடம் பயில வேண்டும் என்கிற செய்தியையும் இந்த ராமாயண காட்சி நமக்கு கற்றுத்தருகிறது. முனிவர் பலை அதிபலை என்கிற 2 மந்திரங்களை அவர் கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுத்த அளவிலே அவர்கள் அதை உள்வாங்கி கொண்டார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் அந்த பாடத்தை கவனமாக கேட்டார்கள். அப்படி மாணவர்கள் பாடம் படிக்க வேண்டும் என்கிற செய்தியை ஸ்ரீராமனும் லட்சுமணனும் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அது மட்டுமல்ல, ராமனுக்கு இது கன்னிப்போர். ராமனோ வாலிபன்.
படைக்கலங்களை ஏந்தியவன், வித்தைகளை கற்றவன். அவனை அழைத்து வருவது எதற்காக? தாடகையை வதம் செய்வதற்காக. இந்த வயதில் ஒரு வீரனுக்கு எப்படி இருக்கும்? யார் வருவார், யார் கிடைப்பார், எப்போது வதைக்கலாம், எப்போது உதைக்கலாம் என்கிற எண்ணம்தான் இருக்கும். அப்படிப்பட்ட வயதில் அவனுக்கு முன்பாக தாடகை வந்து நின்றாள். அந்த இடத்தில் இன்னொருவனாக இருந்திருந்தால் பெண் என மனத்திடை பெருந்தகை நினைத்தான் என்று கம்பன் பாடினான் இல்லையா, அதற்கு வாய்ப்பே இருந்திருக்காது. உடனடியாக வீழ்த்தியிருப்பான். தன்னிடத்தில் இருந்த ஆயுதத்தை ஏவி உடனடி தனது வெறியை தீர்த்திருப்பான். ஆனால் ராமன் அப்படி இல்லை. அவன் யோசிக்கிறான், ஒரு பெண்ணை எப்படி வதம் செய்வது என்று யோசிக்கிறான். அந்த இடத்தில் ஒரு பக்குவம், ஒரு நிதானம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இடத்திலே இருக்கிறது. ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக இதை செய்ய வேண்டுமா செய்யக்கூடாதா என்கிற யோசனையை அவன் மேற்கொள்ளுகிறான். இதுவும் நாம் செய்ய வேண்டிய, நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயமாகும். அப்போதுதான் விஸ்வாமித்திரர் நினைக்கிறார், ராமன் ஆயுதங்களை ஏந்தியிருப்பது போர் செய்வதற்காக அல்ல, தர்மத்தை காப்பதற்காக அவன் ஆயுதத்தை ஏந்திருக்கிறான் என்று விஸ்வாமித்திரர் நினைக்கிறார். அப்படி தர்மத்தை காப்பதற்காக இருக்கக்கூடியவன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அந்த ஸ்ரீராமன் தாடகையை வதம் செய்து முனிவர் யாகத்தை நிகழ்த்துவதற்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தான், குருதேவரனுடைய கட்டளையை நிறைவேற்றினான் என்கிற அளவில் இந்த பதிவை இன்றுடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.